அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 17/8/2024 ஆவணி மாதத்தின் முதல் நாள் சனிக்கிழமை, வளர்பிறை பிரதோஷம். ஆவணி மாதத்தின் முதல் நாள். ஆவணி மாதம் முழுக்க உங்களுக்கு செல்வச் செழிப்புடனும் நிம்மதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க மாதத்தின் முதல் நாள் காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில், இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து ஒரு நம்பர் காட்டுறேன். அந்த நம்பரை முடிஞ்சா எழுதுங்க. முடியாத பட்சத்தில் ஒரு 2 நிமிடங்கள் கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து காலை எழுந்ததுமே நீங்கள் பார்க்கணும். 20558815. பிரபஞ்சத்தின் சக்தியை காலையில் உங்களுக்கு பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு எண்கள் இந்த நம்பர். இந்த நாளில் இந்த எண்கள் மூலமாக உங்களால் பிரபஞ்சத்தின் அருளை பெற முடியும். முடிந்தால் வெட்ட வெளியில், அதாவது வானம் பார்த்த ஒரு இடத்துல அமர்ந்து இந்த எண்களை பாருங்க. காலை எழுந்ததும் பால்கனிலேயோ அல்லது வீட்டில் நிலைவாசல் பக்கத்திலோ அல்லது வீட்டில் பின்பக்கமோ ஏதாவது ஒரு இடத்துல கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த எண்களை முடிந்தால் எழுதுங்க. உங்களுக்கு எத்தனை முறை எழுத தோணுதோ அத்தனை முறை எழுதுங்க. இந்த மாதம் முழுக்க எனக்கு செழிப்பான மாதமாக இருக்கணும், இந்த மாதம் எனக்கு சந்தோஷமான மாதமாக இருக்கணும், இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் நான் நினச்சதெல்லாம் நடக்கணும், எனக்கு எந்த காரிய தடையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு உங்கள் மனசில் நினச்சிட்டு எழுதுங்க. எழுத முடியாத பட்சத்தில் அந்த எண்களை உற்று நோக்கி, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் மனசில் நினச்சிட்டு அந்த நம்பர்ஸை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பிரபஞ்சத்தின் ஆற்றலால் நிறைய நேர்மறை சக்தியானது கிடைக்க ஆரம்பிக்கும். மாதத்தின் முதல் நாள் தவறாமல் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினர்களால் நல்லதே நடக்கட்டும்.